ஏழு பதினாறு இருபத்தி ஐந்து அஷ்வினி மகம் மூலம் இவர்களெல்லாம் ஏழாம் எண் என்கிற கேதுனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். உங்களுக்கு எனது அருமையான இந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள் அறிவின் ஊற்று, அறிவு சுடர்கள், அறிவை ஆள்பவர்கள். இவர்கள் சிறந்த வெற்றி அடையக்கூடிய, ஒரு பரவலான வெற்றி அடையக்கூடிய நல் மனிதர்கள். இவர்கள் எப்பொழுதும் விழிப்புணர்ச்சியோடு இருப்பீர்கள். இந்த ஏழாம் எண்ணில் பிறந்த அரசியல் துறையில் இருப்பவர்கள் எப்பயுமே சின்ன வயசுலேருந்தே உங்களுக்கு செல்வத்தை விட புகழ் மீது நாட்டம் அதிகம். எல்லோரும் நம்மளை பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கு. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கடுமையாக உழைக்க வேண்டும். அதை உழைச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு மென்மேலும் வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. Seven sixteen twenty five அஷ்வினி மகம் மூலம் இவைகள் எல்லாம் இந்த அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாகவே அமைந்தது. அரசியலில் இருப்பவர்கள் ஏற்கனவே ஒரு பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி பறிபோகுமா அப்படின்னாட்டா ஒரு பின் பாயிண்ட் தப்பி தப்பிச்சுக்கிறது. நான் ஆறு உங்களுக்கு நட்பு நட்பாக இருப்பதால் எட்டும் அங்கே நட்பாகிறது. ஆறு ஏழு எட்டு செவன் அண்ட் எயிட் நல்ல காம்பினேஷன். எப்படி ஒன்றும் எட்டும் சிறப்புன்னு சொன்னோமோ அது மாதிரி ஏழும் எட்டும் சிறப்பு. ஒரு பெண் எட்டில் பிறந்திருந்தால் ஏழாம் நம் கண கணவனை அமைத்து விட்டால் அவங்க வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். ஒரு பெண் ஏழில் பிறந்து எட்டாம் எண் கணவனை அமைத்து விட்டால் அவர்கள் வாழும் சொர்க்கமாக இருக்கும். இப்படி மன வாழ்க்கைக்கு எட்டும் ஏழும் சிறப்பான வடிவத்தை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு எண்ணின் நாயகன், ஒரு எண்ணினுடைய வேகம், ஒரு எண் சார்ந்த உறவுகள், இவைகள் எல்லாம் மகத்தான ஒரு வெற்றி அடைவதற்கு நாம் எந்தெந்த வழிகளை தேர்ந்தெடுக்குமோ அந்த வழிகளும் தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவாற்றல் உண்டு. ஆனால் ஏழாம் நம்பர்காரர்களுக்கு அறிவு சார்ந்த நிலை, அறிவின் ஊற்றாக இருப்பீர்கள். அதனால் அரசியலில் உங்களுக்கு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலானது நல்ல வெற்றியை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ ஏழுனுடைய ஆதிக்கத்தை பற்றி சொல்லிட்டேன். அந்த ஏழுனுடைய இந்த வருஷம் மாணவ செல்வம் பரிபூர்ணமான ஒரு வெற்றியை அடைவீர்கள், பரிபூர்ணமான நன்மையை அடைவீர்கள், பரிபூர்ணமான சக்தியை அடைவீர்கள், பரிபூர்ணமான முன்னேற்றத்தை அடைவீர்கள். நிறைய மதிப்பெண்கள் உங்களுக்கு. ரோல் நம்பர் எட்டு வரும், ரெண்டு வரும், நல்லாயிருக்கும். அது ஜெயிச்சிருவீங்க, நிறைய ஜெயிப்பீங்க. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவீங்க, பதில் எழுதிடுவீங்க. அதில் உங்களுடைய வெற்றி நிர்ணயமாகுது. அதில் உங்களுடைய வெற்றியை நம்ம வந்து ஆட்சி செய்கிறோம். ஏழின் தாக்கம் நிறைய இருக்குது உங்களுக்கு. அதனால் மாணவர்களும் இந்த ஏழில் பிறந்தவர்கள் வெற்றி அடைவீர்கள். எந்த வெற்றியை நோக்கி நீங்கள் சென்றாலும் உங்களுடைய கேரக்டர் வந்து அடிக்கடி மாறும். ரொம்ப கவனமாக இருப்பீங்க, ஒழுக்கமாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, எல்லாமே இருப்பீங்க. இந்த மன வாழ்க்கையில் ஸ்லிப் ஆகிடுவீங்க. மனதிற்கு இசைந்த மன வாழ்க்கை அமைவதில்லை. அப்போ நீங்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து இருபது பர்சன்ட் வெற்றி, எண்பது பர்சன்ட் தோல்வி. அது கொஞ்சம் கவனமாக எடுக்கணும். ஏழாம் எண்ணில் பிறந்த ஆண் அல்லது பெண் எட்டாம் நம்பர் பிறந்த வரனை தேர்ந்தெடுத்தால் கடைசி வரைக்கும் அது வெற்றிகரமாக போகும். இரண்டாம் எண்ணை தேர்ந்தெடுத்தாலும் வெற்றிகரமாக போகும். ஐந்தாம் எண்ணை தேர்ந்தெடுத்தாலும் வெற்றிகரமாக போகும். மற்ற எண்கள் அவ்வளோ சாதகமாக இருப்பதில்லை, கடைசி வரைக்குமே கஷ்டம். இப்போ நம்ம செய்யக்கூடிய வேலைகள் என்ன? திருமணம் அப்படிங்கிறது ஒரு தனி ட்ராக். படிக்கிற காலத்தில் அது வேண்டியது, அது மட்டும் எல்லா ஸ்டூடெண்ட்டும் இருந்து. இப்போ நம்முடைய டியூட்டி என்ன? படிக்கிறது. அதுக்கப்புறம் ஜாலியாக அது பட்டம் பெற்றதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகிறோம், மன வாழ்க்கை அப்படியே லைஃப் ஒரு ஒரு ஃபோக்கஸ் கடிவாளம் போட்ட மாதிரியே போயிட்டு. இப்போ நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய வயசில் நன்றாக படிங்க, சந்தோஷமாக இருங்க, நண்பரோட வாழுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மாணவ செல்வங்கள் கல்வியில் தேர்வு, ஓகே. அடுத்து அரசு துறைகள் இருக்கக்கூடிய ஏழாம் எண்காரர், நீங்கள் எந்த வேலை செஞ்சீங்கனாலும் இது தப்பு, போய் மறுபடியும் பண்ணிட்டோம். எந்த வேலை செஞ்சாலும் தப்பாகவே போயிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல வெற்றி அடைவீர்கள். ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் எவ்வளோ வேகம் எவ்வளோ கவனம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு லௌகீக வாழ்க்கையிலும் கவனத்தை வச்சுக்கணும். ஆன்மீகம் என்பது நம்முடைய உயிர், அதை எப்பவுமே வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் தொழில் துறைகளில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ சொந்த தொழில் செய்யணும், சொந்தமாக நான் ஏழாம் நம்பர் பண்ணுறதுக்கு நான் சொந்தமாக தொழில் செய்கிறேன், தைரியமாக செய்யுங்க. ஏஜென்சிஸ், கமிஷன் பேசி இந்த மாதிரி துறைகளில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். ஏழு பதினாறு இருபத்தைந்து பிறந்து நட்சத்திர அதிதேவதைகள் இப்போது கேதுனுடைய சாரம் பெற்றது மூலம், கேதுனுடைய சாரம் பெற்றது மூலம் சொல்கிறோம். அப்போ நட்சத்திர அதிதேவதைகளில் மூல நட்சத்திரம் கேதுவோடு சேர்ந்து குரு வீட்டில் இருக்கிறார். அதை நம்ம பார்க்கணும். அஷ்வினி மேஷத்தில் இருக்கிறார், செவ்வாய் வீட்டில். மகம் சூரிய வீட்டில் இருக்கிறார். நிறைய இடங்கள் மாறி மாறி இருந்தாலும் நம்பர்னு வர்றப்ப ஏழில் வந்துருக்கு. அதனால் அரசு துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்குது. செய்தொழிலில் வந்து முன்னேற்றம் இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்க முடங்கி கிடந்த காலம் மாறி வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு நிலை. நண்பர்களால் ஆதாயம் இருந்தாலும் முடிவுகளை சிறப்பாக நீங்கள் எடுத்து வெற்றியை நோக்கி போகக்கூடிய ஒரு காலத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் செய்யும் வேலைகளில் நாம் அனைத்து விஷயங்களையும் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்குறப்ப தான் இந்த என்னுடைய மகத்தான காலம் தெரிகிறது. அப்போ உங்களால் எதையுமே பகுத்தறிவு செய்ய முடியும். பெண்கள் பொன் பொருள் பூமி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை, பொன் பொருள் பூமியோட வாழக்கூடிய நிலை. குடும்ப தலைவிகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள், மூத்த மருமகனாக போய் பல கஷ்டங்கள்லாம் பட்டால் கூட முடிவில் வந்து நன்மைகள் நிறைய. மழலை செல்வங்களுக்கு நிறைய வெற்றிகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலம். அதனால் எப்பயுமே இந்த நம்பர் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அலைகளை கொடுக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பது சந்தேகமில்லை. பெண்களுக்கு நல்ல யோகம் அதிர்ஷ்டம் இருக்கிறது. இந்த களத்திர தோஷம் ஆறாம் நம்பருக்கு இருப்பது போல் இந்த சர்ப தோஷங்கள் நான் நன்றாக சொ கேட்டுக்கொள்ளுங்கள். செவ்வாய் தோஷம் என்பது லக்னத்திற்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம். சர்பதோஷம் என்பது மீனத்தில் ராகு கன்னியில் கேதுன்னு வச்சுக்கலாம். ரிஷபத்திலிருந்து சிம்மத்து வரைக்கும் எல்லா கிரகங்களும் சிக்கிடுச்சு, வெளியில் ஒன்றுமே இல்லைன்னா காலசர்ப்ப யோகம். அதுக்காக அதே வரனைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதில் அவசியம் இல்லை.
அப்படி தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதனால் நிறைய பெண்களுக்கு திருமணமாகாமல் நிற்கிறது. தப்பு தப்பாக அந்த புதுசாக சில கொள்கைகளை உருவாக்கி அதில் குழந்தைகளுடைய திருமணம் பாதிக்கப்படுறதுக்கு நம்ம தயாராக இருக்கக்கூடாது. ராகு கேது தோஷங்கள் இருக்குதா எடுத்தோன்னே ஜாதகம் பாருங்கன்னு சொல்கிறத விட ராகு கேது தோஷம் இருக்கா, ராகு கேது தோஷம் உள்ள ஒரு வர்ணத்தான் பண்ணுறது. நாங்கள் அஞ்சு ஜாதகம் கொண்டு வந்தோம், மூணுமே ராகு கேது தோஷம் இல்லை, ரெண்டில் இருக்குது அப்படின்னு ஒரு ஆகாவளி தேர்ந்தெடுக்கும். ஆண் பெண் ரெண்டுமே சொல்லும் சூட்டாகாது. ஆகாவளின்னா என்ன? எதிர்மறை. டிவோர்ஸை பார்த்தா என்ன இருக்குதுங்க? ஒன்றுமே இல்லை. ஈகோங்கிற தவிர வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதான் ஆகாவளிங்க, நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள், ஆண் அல்லது பெண் ரெண்டு பேர்த்துக்குமே. இப்படி போர்க்கால சூழ்நிலைகள் இந்த மன வாழ்க்கையில். அப்போ என்ன செய்யணும்? திருமண வயது வந்ததுக்கப்புறம் திங்கட்கிழமை சிவாலயம் சென்று வழிபாடுகள் செய்துவிட்டு கேதுவின் சாரம் பெற்று இந்த எண்களை முழுமையாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக சக்சஸ். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழல் இந்த கடத்துற தோஷத்தில் இருக்கிறதுனால சொல்கிறோம். ஏன்னா ஏழை பற்றி நிறைய பேசணும், அப்போ தான் அவங்க புரியும். நாலேஜ் பர்சன், நல்ல அறிவு சார்ந்த குழந்தைகளாக இருப்பாங்க. பல வருடங்களுக்கு போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது மாதிரி கெடுக்கிறதே இல்லை. அந்த மாதிரி இப்படி ஏழாம் நம்பருக்கு பெண்களுக்கு சர்பதோஷம் ஏற்படும், களத்திர தோஷம் ஏற்படும், செவ்வாய் தோஷம் ஏற்படும், திருமண தடைகள் தடைவதற்குரிய நிலை இருந்தால் பெயர் மாற்றிக்கணும். ஒரு பெயரை மாற்றிவிட்டால் அது வந்து அந்த அந்த கர்ம வினைகள் கழிஞ்சிடும். ஒரு பாப்பா தேவின்னு கூப்பிட்றோம், ஒரு ப ஒரு ஒரு சின்ன குட்டி சரவணன்னு கூப்பிட்றோம். தேவினா ஏழு, சரவணனா ஏழு. திருமண தடைகள் ஈஸியாக வரும். அல்லது மனதிற்கு இசைந்த மன வாழ்க்கை அமைவதில்லை, அதனால அது டிவோர்ஸுக்கு போகும். அப்போ ஏழாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சரியான பெயரை அமைத்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். அதே மாதிரி ஏழில் பிறந்தவர்களுக்கு தெய்வீகமான சக்தி உண்டு. ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு, ஞானகாரம் எல்லாமே சிறப் சிறப்பாக சரியாக போயிட்டு. ஆனால் இந்த ஏழுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.